ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், அந்த மாதிரி பால் செட் எப்படி செய்கிறது, பைட் எப்படி செய்கிறது, கெண்டை மீன் பிடிக்க அப்படின்னு ஒரு வீடியோ போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே நம்ம சங்கர் என்ன பண்ண, அப்படியே நான் இந்த மாதிரி கெண்டை தாங்க பிடிக்க போகிறேன், வரதா இருந்தால் வாங்கன்னாரு. சரின்னு டக்குன்னு அவர் கூட கிளம்பிட்டேன் இன்னைக்கு. இது வந்து அவர் செய்கிற நம்மளுடைய பைட்டு தான் இது. ஆனால் இந்த ஸ்ப்ரிங் இந்த ஸ்பீடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அவருடைய டைப்பில் செஞ்சது. இதை நான் எதுக்காக காட்டுறேன் அப்படின்னா, நீங்கள் போகிற இடத்துல மீன் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வச்சுருக்க பைட்டு வந்து தரமான பைட்டு, நீங்கள் வேறு லெவல் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த மாதிரி வந்து ஸ்ப்ரிங் செட் வச்சுருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக மீன் அடிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். இது நீங்கள் ஸ்ப்ரிங்கு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் அங்கே மீன் இருக்குன்னா நீங்கள் எப்படி போட்டாலும் வெறும் உருண்டை பிடிச்சி ஒரு 5 முள்ளை அதில் சொறி விட்டு போட்டாலும் அதில் கண்டிப்பாக மீன் மாட்ட தான் செய்யும். இந்த பைட்டு பார்த்துக்கோங்க, இவர் செய்கிற பைட்டுக்கும் நம்ம செய்கிற பைட்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, மைதா வந்து நம்ம கம்மியாக கலப்போம், இவர் அதிகமாக கலக்குவார். இவர் ஏன் மைதா அதிகமாக கலக்கிறாருன்னா, இவர் ஒரு 10 பால் செட்டு வந்து தூக்கி போடுவார் தண்ணியில். அது போடும்போது என்ன ஆகும்னா, போட்ட போட்டு டக்கு டக்குன்னு கரைஞ்சிச்சுன்னா அப்பப்போ எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் டைட்டாக வச்சுக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக அவர் கொஞ்சம் டைட்டாக போட்டால் மைதா கொஞ்சம் சேர்த்து கலப்பார். இப்போ தண்ணி ஊற்றுறாரு பாருங்கள். இந்த தண்ணி எதுக்காக அப்படின்னா, நம்ம என்னைக்கு வந்து ஒரு பைட் ரெடி பண்ணிட்டு வரும்போதே என்ன பண்ணால் வீட்டிலேயே வந்து பைட் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடணும். என்னென்ன மிக்ஸ் பண்ணுமோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். ஆனால் தண்ணி மட்டும் கலக்கக்கூடாது. நீ தண்ணி எங்கே கலக்கணும்னா, நம்ம எந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு போகிறோமோ அங்கே எடுத்துகிட்டு வந்து தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி கலந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இவர் போடுறது டைட்டாக இருக்குது. நம்ம ஏன் அதை வந்து நம்ம லூஸாக போடுறோம் அப்படின்னா, மைதா கம்மியாக கலக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் தண்ணியில் தூக்கி போடும்போது அது தண்ணியில் வந்து பரவணும். நம்ம போடுற வந்து மாவு வந்து தண்ணியில் கரைஞ்சி ஒரு 5 செகண்டில் நம்ம தூக்கி போட்டால் 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷத்தில் தண்ணியில் ஃபுல்லாக கரையணும். அது கரைஞ்சி அந்த இடத்துல கடந்தாதான் அங்கேருந்து வரும்போது மீன் வருது பார்த்தீங்களா, சின்ன சின்ன மீனுங்களாம் வந்து அதை திங்க வரும், அந்த இறைய திங்க வரும். எப்பயுமே பெரிய மீன் எடுத்த உடனே வந்து வாய் வைக்காது. சின்ன மீனுங்களாம் வந்து சாப்பிடுதான்னு கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்கும். பார்த்துட்டு நீங்கள் நம்ம சின்ன அந்த பைட்டை சாப்பிட்றத பார்த்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் கழிச்சு பிரச்சனை இல்லைனா தான் அந்த மீன் வந்து எடுத்து சாப்பிட வரும். எப்பயுமே பெரிய மீனோட கேரக்டர் அதுதான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நம்ம பால் செட் நல்லா எடுத்துகிட்டு போவோம், பைட் எடுத்துகிட்டு போவோம். கெண்டை இருக்கிற இடமா இருக்கும், ஆறு செம்ம மீன் வந்து மேலே படார படாரம் அடிக்கும், நல்லா பார்த்துட்டு இருப்பீங்க. அப்பா நல்லா சூப்பராக இருக்கும் இடம், நம்ம போய் போகிறோன்னு போடுவோம். ஆனால் மீன் மாட்டாது. என்ன ஒன்று அப்படின்னா முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, கெண்டை மீன் பிடிக்க போகிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கீழே வந்து சேராக இருக்கக்கூடாது. சேறு இருக்க இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா தண்ணியில் நீங்கள் பால் செட்டை தூக்கி போடுவீங்க. போட்ட உடனே என்ன ஆகும்னா, அந்த சேத்துல போய் பால் செட்டு போய் உக்காந்துரும். உக்காந்துச்சுன்னா மாவு கரையிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, அந்த ஸ்மெல்லு வெளியில் பரவுறதுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அப்போ நமக்கு வந்து மீன் மாட்டாது. 2 நாள் ஆனாலும் நம்ம அங்கேயே அந்த ஆற்றுலேயே உட்காந்துருக்க வேண்டியதான், மீன் மட்டும் மாட்டாது.
எப்பயுமே போகும்போது அந்த மாதிரி இடத்த பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ அவர் தர்மாகோல் பஞ்சு யூஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா, ஏற்கனவே ஆல்ரெடி கீழே கொட்டியிருப்பார், நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த பஞ்சு தான் இது. நீங்கள் இந்த தர்மாகோல் பஞ்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பால் செட் யூஸ் பண்ணாமல் அந்த பாப்பப் இருக்குது பார்த்தீங்களா, அது யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பஞ்சு யூஸ் பண்ணுறன்னும் போது முள்ளில் இந்த மாதிரி குத்திட்டு அந்த மாவில் வச்சு சொருவும் போது மாவில் வச்சு லைட்டாக அழுத்தி புதைச்சி விட்ருங்க. அவர் செய்ய மாட்டார், நான் வீடியோவில் சொல்கிறேன், நான் கேட்டுக்கோங்க. ஒரு உங்கள் சுண்டி வரலால அந்த மாவில் லைட்டாக ஒரு அழுத்த அழுத்தி அதில் வந்து முள்ளை சொருவிட்டு அந்த மூடி வச்சுருங்க. இது எதுக்காகனா நீங்கள் பால் செட்டை நல்லா சுற்றி ஹைட்டில் தூக்கி போடுவீங்க, அது போகிற ஸ்பீடில் தண்ணியில் விழுந்துச்சுன்னா பால் செட் அந்த பஞ்சு என்ன ஆகும்னா உடச்சிக்கும், உடச்சிட்டு மேலே வந்துடும். பஞ்சு இருந்தால் தான் மீன் கொத்தும். அப்போ அந்த பஞ்சு போயிடுச்சுன்னா அப்போ அதுலேயும் மீன் மாட்டாது. இதெல்லாம் சின்ன சின்ன பண்ணுற சின்ன சின்ன தப்புல வந்து நம்ம என்னதான் பக்காவாக நம்ம எடுத்துகிட்டு போனாலும் மீன் மாட்டாததுக்கு இதுவும் ஒரு காரணம். இது இவர் பாருங்க, பிரைடல் லைன் போட மாட்டார், வெறும் ஏதோ சாதாரண நரம்பு போட்டிருப்பாரு. அந்த வச்சிருக்க அந்த ஸ்ப்ரிங்ஸ் ஃபீடர் பார்த்தீங்கன்னா அதுவும் ஏதோ ஏனோ தானோன்னு கட்டின மாதிரி இருக்கும். ஆனால் அவருக்கு மீன் அடிக்கும். இது காரணம் என்னன்னா இது கீழே மணல், அவர் பஞ்சு ப்ராப்பராக போடுறாரு, எல்லாமும் பக்காவாக பண்ணுறாரு. இதை பார்த்துக்கோங்க. நம்ம வாட்டர் கேனில் சுத்தமாக என்ன பண்ணோம், வாட்டர் பாட்டிலை கையில் வச்சுக்குவோம். இவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, நரம்பு முதல்ல வெளியில் எடுத்து விட்டுறாரு. இது எதுக்காகனா வாட்டர் கேனில் சுற்றி நீங்கள் போடும்போது கொஞ்சம் தூரம் தான் போகும். இந்த மாதிரி வெளில எடுத்து விடும்போது இப்போ பாருங்க, அது பாதி ஆற்றுல போய் விழும் பாருங்க. இதுக்கு காரணம் அதுதான். நீங்கள் நரம்பை வெளியில் எடுத்து விட்டுட்டு சுற்றி நீங்கள் போட்டிங்கன்னா போய் விழும். அதே மாதிரி நீங்கள் சுற்றும் போது உங்கள் பால் அந்த பைட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் நீங்கள் கையில் பிடிச்சி சுற்றுறதுக்கும் கேப் ரொம்ப லாங் இருக்கணும். அப்போ லாங்கில் வச்சு சுற்றும் போது தான் அது நல்லா போகிறதுக்கான ஃபோர்ஸ் கிடச்சி ரொம்ப லாங்கில் போகும். அதே மாதிரி தண்ணியில் கீழே போட்டுட்டு அந்த பைட்டு போய் தண்ணியில் விழுந்தது பார்த்தீங்களா, விழுந்த உடனே நரம்பை இழுத்து கரெக்டாக அதை நீங்கள் இழுக்கும் போது உங்கள் கையில் ஒரு அந்த இது தெரியும், அங்கே இருக்க பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைட்டு அது அப்படியே லைட்டாக நவுற மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு கொஞ்சம் டைட் பண்ணி இழுத்து அப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டெம்பரில் வந்து அங்கே பைட் இருக்கா இல்லை பைட்டு கரைஞ்சிச்சாங்கிறது தெரியும். இந்த டெம்பராக இருக்குது பார்த்தீங்களா நரம்பு, அது லூஸ் ஆகிடுச்சுன்னா அங்கே பைட்டு காலி ஆகிடுச்சுன்னு நமக்கு இங்கேருந்தே தெரிஞ்சுக்கலாம். இடத்த பாருங்கள், இடம்லாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் போட்டு 5 நிமிஷம் கூட இல்லை, உடனே வந்து மீன் ஸ்ட்ரைக் அடிச்சிச்சு. இதில் என்ன ஒரு தப்பு நடந்துச்சுன்னா சரியாக ஹுக்காகல, அவரும் ரொம்ப ஸ்லோவாக இழுத்துட்டாரு. மீன் ஹுக்கான உடனே அதுவும் ஸ்லோ, உடம்ப வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணிடுச்சு. அதனால் வந்து சரியாக ஹுக்காகல, அப்புறம் வந்து கைக்கு வந்து மிஸ் ஆகிடும். இதை பார்க்குற எனக்கே வந்து மனசு வலிக்குது. ஆனால் அவர் ஒன்றுமே வழி இல்லாத மாதிரி நடிக்கிறாரு.